चोरी पे चोरी चोरी पे चोरी कथे की चुटकी चुने की बोरी. ஒரு மாலையோட ஹிந்தி வெர்ஷன். बहका मैं बहका वो बहकी हवा सी आई. ஒரு மாலைக்கு ஃபிலிம்ஃபேர் அவார்ட் கிடச்சிது. இன்டர்நேஷ்னல் தமிழ் ஃபிலிம் அவார்ட் சொல்லிட்டு மலேசியாவில் கொடுத்தாங்க.
ஆ ஆ
அது ரெண்டு வருஷம் கொடுத்தாங்க எனக்கு. ரெண்டு வருஷம் நடந்தது, டூ இயர்ஸ் கிடச்சிது. அது
ஃபஸ்ட் அவார்டு எப்போ வாங்கினீங்க?
ஃபர்ஸ்ட் பெரிய அவார்ட்னா, சிக்னிஃபிகண்ட் அவார்ட்னா எனக்கு இது கிடச்சிது, ஒரு மாலைக்கு ஃபிலிம்ஃபேர் அவார்ட் கிடச்சிது.
ஃபஸ்ட்டு லைஃப்பில்.
ஆ அதுக்கு முன்னாடி அவார்ட்ஸ் கிடச்சிது. ஆ அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் தமிழ் ஃபிலிம் அவார்ட் சொல்லிட்டு மலேசியாவில் கொடுத்தாங்க.
ஆ ஆ
அது ரெண்டு வருஷம் கொடுத்தாங்க எனக்கு. ரெண்டு வருஷம் நடந்தது, டூ இயர்ஸ் கிடச்சிது. அது டூ தௌசண்ட் த்ரீ ஒரு ஊரில் காக்க காக்க படத்துலேருந்து.
Very good. ஆ
அப்புறம் டூ தௌசண்ட் ஃபோருக்கு ஒன்று கிடச்சிது, எந்த பாட்டு ஞாபகம் இல்லை. டூ தௌசண்ட் ஃபைவ்க்கு ஃபிலிம்ஃபேர். அப்புறம் two thousand six, two thousand seven, two thousand eight திருப்பி ரெண்டு ஃபிலிம்ஃபேர் கிடச்சிருக்கு, ரெண்டு தெலுங்குக்கு. So it's been good.
தமிழில் பாடின பாட்டு அப்படியே ஹிந்தியில் பாடின பா ஃபஸ்ட்டு சாங் எதுவாக இருக்கும்?
ரெண்டு பாட்டு இருக்குது. அதாவது இந்த பாட்டு இருக்கு இல்லையா, அலைபாயுதே செப்டம்பர் மாதம், அதோட ஹிந்தியில் நான் பாடினேன்.
ஆ
தமிழில் சங்கர் அவர் பாடினார், சங்கர் மகாதேவன்.
ம்
ஹிந்தியில் நான் I had the opportunity to sing with Asha Bhosle ma'am.
Wow, இவ்வளோ பெரிய.
ஐயோ இவ்வளோ பெரிய விஷயம். இதே மாதிரி தான் திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டாங்க ஸ்டுடியோவில். உள்ளே போய் கதவு திறந்து ஸ்டுடியோ உள்ளே போய் பார்த்தா குல்சார் சாப் இருக்கார் அண்ட் மேம் பாடிட்டு இருக்காங்க.
ஆ மேடம்
எனக்கு அப்படியே பார்த்துட்டு சரி நான் ஏதோ உங்கள் ஃபர்னிச்சரை தள்ளி வைக்க கூப்பிட்டுருப்பாங்கன்னு நினச்சேன். பார்த்தா இல்லை இல்லை வெயிட் பண்ணுன்னு சொல்லி நீ தான் பாடுற ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லி அப்புறம் அவங்க பாடி முடிச்சுட்டு வந்துட்டு என்னை உள்ளே போய் பாடு அப்படின்னாங்க. ஜஸ்ட் ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் ஹிந்தியில் பாடல நான்.
மேடம் இருந்தாங்க மேடம் இருந்தாங்க.
ஆமாம் இருந்தாங்க.
ஆ
ஸோ நான் ஒரு பல்லவி ஃபுல்லாக பாடி முடிச்ச உடனே சொன்னாங்க, உன் ஹிந்திலாம் நல்லா இருக்குது, உன் வாய்ஸ் நல்லா இருக்குது, நல்லா ப்ராக்டிஸ் பண்ண நல்லா வருவேன் அப்படின்னு சொல்லி. தென் ஓ கண்டிப்பாக டெஃபினெட்லி.
பிளெஸ்ஸிங் வாங்கினீங்க. அந்த அந்த பல்லவி கொஞ்சம்
ஓகே. चोरी पे चोरी चोरी पे चोरी कथे की चुटकी चुने की बोरी, झूठी जहान की आफत है जान की, एक डकैती और सीना जोरी, तौबा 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 यार मेरी तौबा, तौबा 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 ये तो नहीं होगा.
What a beautiful. அது அதுக்கப்புறம் இன்னொரு சாங் எது சொன்னீங்க,
அதுக்கப்புறம் சிக்னிஃபிகண்ட் ஒன்னா இப்போ ரீசெண்டாக கஜினியில் ஆமிர் கான் அவருக்கு பாடினது தான், ஒரு மாலையோட ஹிந்தி வெர்ஷன். बहका मैं बहका वो बहकी हवा सी आए, एक ही नजर में सब मंजिल मंजिल पाए, हटके अलग सी थी वो बिल्कुल जुदा सी, ना ही अदाए ना कोई अंगड़ाई. அப்படி போகும்.
பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அது அது ஹிந்தி சாங் பாடி யாராவது ஹிந்தி ஃப்ரெண்ட்ஸு ஃபோன் பண்ணி இந்த சாங் ரொம்ப நல்லா ஆ
ஐயோ நிறைய பேர் எனக்கு அதுவும் இல்லாமல் இப்போது அதோட நல்ல விஷயம் என்னென்னா, அதுக்கப்புறம் இப்போ பாம்பேயில் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
ஆ
ஐ ரெக்கார்ட் அபவுட் ஒரு five to ten songs இப்போது எல்லாம் அண்டர் ப்ரொடக்ஷன்.
ம் very good very good. ம்
ஸோ நான் அங்கே போய் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சோன்னே தான் நம்ம சவுத் இந்தியன்ஸ் மேலே எவ்வளோ மரியாதை அவங்களுக்கு இருக்குன்றது தெரியுது. It so nice.
S
And ரொம்ப நம்ம ராஜா சாராக இருக்கட்டும், இல்லை ரஹ்மான் சார் இருக்கட்டும், இல்லை any musician, any technician from South இந்தியானாலே அவங்க பயங்கரம் இங்கே வச்சுருக்காங்க.
ஆமாம், இந்த ரேஞ்சில்.
ஆமாம், it is so nice.
ஆமாம், அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரியும்.
அங்கே போய் போனால் தான் தெரியுது. யா,
அப்படியே தெலுங்கு ரொம்ப பாப்புலர் சாங்ஸ் பாடிருக்கீங்க, அதில் மறக்க முடியாத பாடல்கள் என்னென்ன? நிறைய இருக்குது.
நிறைய இருக்குது. எனக்கு ஃபிலிம்ஃபேர் வாங்கி கொடுத்த பாட்டு மிக்கி அவர் கம்போஸ் பண்ணது ஒரு பாட்டு.
மிக்கி மேயர், ஆ
ஆமாம். పాదమెటు పోతున్నా పయనమెందాకైనా అడుగు తడబడుతున్నా తోడురానా, చిన్ని ఎడబాటైనా కంట తడి పెడుతున్నా గుండె ప్రతిలయలోనా నేను లేనా, ఒంటరైనా ఓటమైనా వెంట నడిచే నీడ నీవే. ఓ my friend, తడి కన్నులనే తుడిచిన నేస్తమా. ఓ my friend, ఒడిదుడుకులలో నిలిచిన స్నేహమా.
எக்ஸ்ட்ரானரி சாங்.
நல்ல காம்போசிஷன், சிம்பிளான Composition.
ஐயோ beautiful. Is from I think Hyderabad, but அவர் ஏதோ ஃபோர்த்து கிரேடோ ஃபிஃப்த்து கிரேடோ பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
He's from Hyderabad. ஆமாம் ஆமாம், பழைய I think violin படிச்சிருக்காரு அவர், கிளாசிக்கல் வயலன் சம்திங்.
ஆ Extraordinary composition.
ரொம்ப அழகாக இருக்கும்.
அதுக்கப்புறம் ரொம்ப பாப்புலர் ஃபாஸ்ட் நம்பர்ஸில்
ம்
எல்லா கச்சேரியில் பாட பாடக்கூடிய பாடல்கள் நீங்கள் சொல்லுங்கள், ஒன்று நான் சொல்கிறேன்.
ம் எது போக்கிரி யூஸ்வலி போடுவாங்க.
அது
చూడొద్దంటున్నా చూస్తూనే ఉంటా, నా కోసం ఇంతందంగా చుట్టావనుకుంటా, వద్దద్దంటున్నా ఉంటానన్నా, వచ్చేవా వచ్చేవా బొట్టెట్టి వచ్చేవా తెచ్చేవా వచ్చేవా వచ్చేవా బొట్టెట్టి నిన్ను పిలవాలా, వచ్చేవా వచ్చేవా వచ్చేవా, సరియో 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 నువ్వే కావాలేగా, గడియో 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 నాకే ఇల్లాలేగా.
அதே கச்சேரி செக்மெண்ட்லேயே கிக்கில் ஒரு ஸ்பாட்டு இருக்கணும் தெலுங்கு.
కన్నెత్తి చూడకే அப்படின்னு.
ஆ ஹே
కన్నెత్తి చూడకే కన్యామణి పన్నెత్తి చెప్పకే, ఏ మాటని నేనంటే కొద్దిగా ఇదుందని నాకు కూడా తెలుసునిగానే, అందుకే అందకే అంత సులువుగా భామా ఆటవో వేటవో అంత తెలియని ప్రేమ.
அப்புறம் வரும்
I don't want love. నది నది నదో da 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 నది నది నదో da na నది నది నదో.
பயங்கர ஹிட்டு, பயங்கர ஹிட்டு இந்த சாங்கு.
ம்
இதில் ஸ்பெஷாலிட்டி என்ன karthik, நான் ஓப்பனாக சொல்கிறேன். நிறைய பேர் karthik அண்ணா உடனே ஹைதராபாதா அவரது இல்லாட்டி விஜயவாடா அப்படின்னு கேட்பாங்க. அதாவது ப்ரனவுன்சியேஷன் அது பெரிய லக்கு, சில பேருக்கு தான் அமையும்.
ஓகே ஓகே
தன்னுடைய லாங்குவேஜ் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ப்ர ப்ரனவுன்சியேஷன் சில பேருக்கு கிடைக்கும்.
ம்
அது யாரோ தெலுங்கு பையன்தான் பாடிட்டுருக்காங்க அப்படின்னுவாங்க.
ஓகே Okay
They don't know you are from தமிழ்நாடுன்றது யாருக்கும் தெரியாது.
அப்படியே மூடி மறைச்சிடணும்னு நினைக்கிறேன்.
அது ஒரு இல்லை இல்லை அவ்வளவு அவ்வளவு கிளியராக ப்ரனவுன்சியேஷன் அவ்வளோ அவ்வளோ நல்லா இருக்குது karthik. அப்படியே கன்னடா நீங்கள்
கன்னடால ஆ ஒரு பாட்டு இருக்கு. ಪತ್ರ ಬರೆಯಲ ಇಲ್ಲ ಚಿತ್ರ ಬಿಡಿಸಲ, ಹೇಳಿ ಹೇಳಲಿ ನನ್ನ ಎದೆಯ ತಳಮಳ, ಮಾತು ಮಾಡಲ ಇಲ್ಲ ಹಾಡು ಹಾಡಲ, ಏನ ನನ್ನ ಎದೆಯ ತಳಮಳ. This this apparently did well.
first class song. அப்படியே தெலுங்கு கன்னடாவில் ஒரு சாங் இருந்தது, அது தெலுங்கு வெர்ஷன் நீங்கள் பாடிங்க பாடினீங்க. எதுட்ட
ఎదుట నిలిచింది చూడు జలతారు వెన్నెలేమో, ఎదను తడిపింది నేడు చినుకంటి చిన్నదేమో, మై మరచిపోయా మాయలో ప్రాణమంత మీటుతుంటే వాన వీణలా ఎదుట నిలిచింది చూడు.
மலையாளத்தில் பெரிய ஹிட்டு, கன்னடாவில் முங்கார் மழை, தெலுங்குலேயும் பயங்கர ஹிட்டு.
கன்னடால ಮುಂಗಾರು ಮಳೆ ம் படம் ஓடல, பட் ஆ அது எனக்கு தெரியல.
அது சரணம் வேறு, கன்னடா சரணம் வேறு.
ஓகே. నీ నిజంలాంటి స్వప్నం ఎలా పట్టి ఆపాలి, కలే అయితే ఆ నిజం ఎలా తట్టుకోవాలి, అవునో కాదో అడగకుంది నా మౌనం, చెలివో శిలవో తెలియకుంది నీ రూపం, వరం లాంటి శాపమేదో జన్మ ఖైదులా ఎదుట నిలిచింది చూడు.
ஆஹா அதாவது ட்ரமாட்டிக் நோட்ஸ், எக்ஸ்ட்ரானரி சாங்.
இது வந்து கமலாகர் சார் அவர் தான் பண்ணார்.
ஆமாம்மா,
இது லிட்ரலி அவர் என்ன சொன்னாரோ அப்படியே காப்பி அடிச்சது அது. ஏன்னா அவர் கரெக்டாக சொல்லிடுவார்ல expression, and is very particular.
S,
எங்கே எங்கே மூச்சு எடுக்கணும், எங்கே ஸ்வெல், எங்கே அந்த மாதிரி, எங்கே விப்ராட்டம் வேணும், அந்த மாதிரி.
Because flutist ரொம்ப பர்ஃபெக்ஷன் பார்க்க வேண்டியது இருக்கும் ஃப்ளூட்டு.
ஆ ம் ம், ம்.
அதனால் கமலா.
அந்த ஹேபிட்டில்.
ஆமாம். அப்படியே மலையாளத்தில்
ஆ மலையாளமில் வந்து இப்போ ஒன்று பண்ணியிருக்க which is very popular, நீலத்தாமரை அப்படின்னு ஒரு படம், வித்யாசாகர் சார் மியூசிக்கில்.
ஆ
நீலத்தாமரே പുണ്യം ചൂടിയും ധന്യമാം തപസ്സിൽ, നീലത്താമരേ ഓളം നീട്ടി നീ ധ്യാനമാം സരസിൽ, ആവണി നാളിൽ ഞാൻ കണിയേകും നാനാ அப்படி வரும். வெண் சூரிய நகலை தானனன மின்னியுடனோ சாருதே அப்படி போகும்.
எக்ஸ்ட்ரானரி கம்போசிஷன், ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்ல காம்பினேஷன்.
மலையாளம்னாலே ஒரு தனி மெலோடி வந்துடும் அங்கே சாங்ஸ்.
ஆமாம், அவங்க வேற ஜோனில் இருப்பாங்க அப்படி இல்லை.
ஆமாம், அதில் உங்களுக்கு பிடிச்ச மற்ற சிங்கர்ஸுடைய பாட்டு ஏதாவது இருக்கா மலையாளத்தில்?
ஒரு களியாட்டம்னு ஒரு படம்.
ஆ,
நான் ஒரு நைன்டி சிக்ஸில் கேரளா சும்மா அவங்க ரிலேட்டிவ் வீட்டில் ஒரு பத்து நாள் தங்கினேன். அப்போது ரோட்டில் போகிறச்சு ரேடியோவில் கேட்டு கேசட் வாங்கி எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. എന്നോടെന്ത് നീ പിണക്കം, ഇന്നുമെന്തിനാണെന്നോട് പരിഭവം, ഒരുപാടു നാളായി കാത്തിരുന്നു നീ ഒരു നോക്കു കാണാൻ വന്നില്ല, ചന്ദനത്തെന്നലും പൂനിലാവും എൻ്റെ കരളിൻ്റെ നൊമ്പരം ചൊല്ലിയില്ലേ, എന്നോടെന്ത് നീ പിണക്കം, ഇന്നുമെന്തിനാണെന്നോട് പരിഭവം.
எக்ஸ்ட்ரானரி. யார் பாடினாங்க?
பாவனான்னு ஒரு சிங்கர், பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இது.
ஓ கிரேட்.
அதே இதா யேசுதாஸ் சாரும் இது பாடிருப்பார். இது
ஆ, தாஸ் சார் தர்ஷன்.
அவரோடது இந்த சங்கதியெல்லாம் அவரது. ஆக்சுவலி அவங்க பாடுறது சிம்பிளாக இருக்கும்.
ம்,
இந்த இடம் നിന്റെ കരളിൻ്റെ നൊമ്പരം ചൊല്ലിയില്ലേ, அது அவரோட ட்ரேட்மார்க் இல்லையா?
ஆமாம்மா.
ஸோ ரெண்டுமே அழகாக இருக்கும்.
சிலதெல்லாம் சில லாங்குவேஜஸில் அப்படியே ஹான் பண்ணிகிட்டே இருக்கும் சில பாட்டெல்லாம்.